ராஜஸ்தான் ராயல்ஸ்க்கு எதிரான மேட்ச்ல ஒரு த்ரில் வெற்றி பெற்ற குஜராத் டைட்டன்ஸ் அணி அவங்களோட ஹோம்ல திரும்பியும் ஆட போறாங்க. ஹோம்ல ஆடுற காரணத்தினால குஜராத் டைட்டன்ஸ் அணி டெல்லி கேபிட்டல்ஸ் எதிரான மேட்ச்ல ஜெயிப்பாங்களா அப்படின்றது தான் குஜராத் டைட்டன்ஸ் vs Delhi Capitals மேட்ச்க்கான ப்ரிவியூவா நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். Let's get started. Firstly ரெண்டு டீமும் ப்ரீவியஸ் ஆடின மேட்சஸ் பத்தி பார்ப்போம். குஜராத் டைட்டன்ஸ் அணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க ப்ரீவியஸ் கேமை ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு எதிராக ஆடினாங்க. அந்த பர்டிகுலர் மேட்ச்ல பவுலிங் வைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பிலோ பார் பெர்ஃபார்மன்ஸ் தான் வெளிப்படுத்தியிருந்தாங்க. அதன் காரணத்தில் பார்த்தீங்கன்னா 196 ரன்ஸ் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி அடிச்சாங்க. அண்ட் ரஷீத் கான் பார்த்தீங்கன்னா திரும்பியும் ஃபார்ம்ல வந்தது நம்ம எல்லாருக்குமே ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லி ஆகணும். அண்ட் பேட்டிங்ல பார்த்தீங்கன்னா குஜராத் டைட்டன்ஸ் அணி ஒரு பிஹைண்ட்ல தான் இந்த மாதிரி தெரிஞ்சது. பட் சுப்மன் கில், ராகுல் தேவேத்தியா அண்ட் ரஷீத் கானோட ஃபினிஷ் காரணமாக பார்த்தீங்கன்னா அந்த பர்டிகுலர் மேட்சை குஜராத் டைட்டன்ஸ் அணி வின் பண்ணியிருப்பாங்க. டெல்லி கேபிட்டல்ஸ் அணி அவங்களோட ப்ரீவியஸ் கேமை லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ்க்கு எதிராக ஆடினாங்க. அந்த பர்டிகுலர் மேட்ச்ல பார்த்தீங்கன்னா பவுலிங் வைஸ் ரொம்பவே எக்ஸலண்ட்டாக பெர்ஃபார்ம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி ஆகணும். ஒரு கலெக்டிவ் பெர்ஃபார்மன்ஸை நம்மளால பார்க்க முடிஞ்சது. அண்ட் பேட்டிங்ல பார்த்தீங்கன்னா ஃப்ரேசர் மெக்கர்க் அண்ட் ரிஷப் பந்தோட எக்ஸலண்டான நாக் காரணத்தினால பார்த்தீங்கன்னா அந்த பர்டிகுலர் மேட்சை டெல்லி கேபிட்டல்ஸ் அணி ஈஸியாகவே ஜெயிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஆகணும். இப்போ இந்த பர்டிகுலர் மேட்ச் பார்த்தீங்கன்னா குஜராத்ல இருக்கிற அகமதாபாத் ஸ்டேடியம்ல தான் நடக்க போகுது. இந்த பர்டிகுலர் கிரவுண்ட்ல இந்த பர்டிகுலர் சீசன்ல பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்லோ பிச்சை தான் பார்த்தீங்கன்னா ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதன் காரணத்தில் டாஸ் வின் பண்ற டீம் பவுலிங்கை சூஸ் பண்ணி சேஸ் பண்ண தான் இந்த கிரவுண்ட்ல ப்ரிஃபர் பண்ணியிருக்காங்க. அண்ட் பார்த்தீங்கன்னா இந்த பர்டிகுலர் கிரவுண்டில் நீங்கள் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 175 180 ரன்ஸ் அடிச்சிங்கன்னா ஒரு ஃபைட் கொடுக்கலாம் அப்படின்றது எங்களோட கருத்து. ஸோ எந்த டீமுக்கு நல்ல பேட்டிங் யூனிட் இருக்குது அப்படின்றத இப்போ பார்த்துருவோம். குஜராத் டைட்டன்ஸ் அணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சுப்மன் கில் ஒரு அமேசிங்கான ஃபார்ம்ல இருந்துட்டு வராரு. சாய் சுதர்ஷன் கன்சிஸ்டண்டா நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு வராரு. விஜய் சங்கர் அவ்வளோவா நல்ல ஃபார்ம்ல இல்லை. விருத்திமான் சஹா இந்த பர்டிகுலர் மேட்ச்ல டீமுக்குள்ள திரும்பியும் வருவார் அப்படின்னு சொல்லப்படுது. அவரும் பார்த்தீங்கன்னா ஒரு கன்சிஸ்டன்டான பிளேயர். டேவிட் மில்லர் திரும்பியும் வந்தா அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவான சைனாவே இருக்கும். ஷாருக் கான் போன மேட்ச்ல ஒரு நல்ல கேமியோ ஆடினாரு. ராகுல் தேவாத்தியாவும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா ஆடின்னு இருக்காரு. அண்ட் ரஷீத் கானும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா ஃபினிஷ் பண்ணாரு. அதன் காரணத்தில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக குஜராத் டைட்டன்ஸ் அணிக்கு ஒரு நல்ல பேட்டிங் லைனப் இருக்கு அப்படின்னு சொல்லி ஆகணும். இப்போ நம்ம டெல்லி கேபிட்டல்ஸ் அணியோட கம்பேர் பண்ணோம்னா டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கிட்ட பார்த்தீங்கன்னா டேவிட் வார்னர் இன்னும் அவ்வளோ நல்ல ஃபார்ம்ல வரல. பிருத்வி ஷா ரொம்பவே நல்லா ஆடின்னு இருக்காரு. ரிஷப் பந்த் ரொம்பவே நல்லா ஆடின்னு இருக்காரு. ஃப்ரேசர் மெர்கர்க் பார்த்தீங்கன்னா போன மேட்ச்ல ரொம்பவே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாரு அப்படின்னு சொல்லி ஆகணும். அபிஷேக் போரல் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. ஷைஹோ பார்த்தீங்கன்னா டீசெண்டாக பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா ஆடிட்டு இருக்காரு. அக்சர் பட்டேல் இன்னும் அவ்வளோவா பெரிய நாக் அவர்கிட்ட இருந்து வரல. அதன் காரணத்தில் கண்டிப்பாக டிசி அணிக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு டீசெண்டான பேட்டிங் லைனப் இருக்கு. பட் குஜராத் டைட்டன்ஸ் அணியை கம்பேர் பண்ணோம்னா கண்டிப்பாக குஜராத் டைட்டன்ஸ் அணிக்கு தான் பார்த்தீங்கன்னா பேட்டிங் கொடுத்தாகணும். இப்போ நம்ம எந்த டீமுக்கு நல்ல பவுலிங் லைனப் இருக்கு அப்படின்றத பார்த்துருவோம். குஜராத் டைட்டன்ஸ் அணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உமேஷ் யாதவ் டீசெண்டான ஃபார்ம்ல இருக்காரு. ஸ்பென்சர் ஜான்சன் டீசெண்டான ஃபார்ம்ல இருக்காரு.
நூர் அகமத் ரொம்பவே நல்ல பவுலிங் போட்டுட்டு வராரு. மோஹித் சர்மா பார்த்தீங்கன்னா டீசெண்டாக பவுலிங் போட்டுட்டு வராரு. அண்ட் ரஷீத் கான் திரும்பியும் ஃபார்மில் வந்திருக்காரு. அதன் காரணத்தில் கண்டிப்பாக ஜிடி அணிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டீசெண்டான பவுலிங் லைனப் இருக்குது அப்படின்னு சொல்லி ஆகணும். இப்போ டிசி அணியோட கம்பேர் பண்ணோம்னா டிசி அணி பவுலிங் வைஸ் பார்த்தீங்கன்னா கலெக்டிவாக பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி ஆகணும். குல்தீப் யாதவ் பார்த்தீங்கன்னா போன மேட்ச் திரும்பி வந்து ஒரு நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தியிருந்தார். அக்சர் பட்டேல் ஆஸ் யூஷுவல் கண்டினியூவாக பவுலிங் போட்டுட்டு வராரு. கலீல் அகமத் பார்த்தீங்கன்னா டீசெண்டாக பவுலிங் போட்டுட்டு வராரு. இஷாந்த் சர்மா பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா போட்டுட்டு வராரு. அதன் காரணத்தில் டிசி அணிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பவுலிங் லைனப் இருக்குது அப்படின்னு சொல்லி ஆகணும். அதன் காரணத்தில் கண்டிப்பாக பவுலிங் எட்ஜ் பார்த்தீங்கன்னா டிசி அணிக்கு தான் கொடுத்தாகணும் அப்படின்றது எங்களோட கருத்து. அண்ட் ரெண்டு டீமும் ஏதாச்சும் சேஞ்சஸ் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜிடி அணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா விருத்திமன் சாஹா அண்ட் டேவிட் மில்லர் ஃபிட்டாக இருந்தால் கண்டிப்பாக டீமுக்குள்ளே வருவாங்க அப்படின்றது எங்களோட கருத்து. அண்ட் டிசி அணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த விதமான சேஞ்சஸும் பண்ண மாட்டாங்க அப்படின்றது எங்களோட கருத்து. ஸோ இந்த பர்டிகுலர் மேட்சை ஜெயிக்க ஹோம் அட்வான்டேஜை கருதி குஜராத் டைட்டன்ஸ் அணிக்கு 51% சான்ஸும் டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கு 49% சான்ஸும் நாங்கள் கொடுக்குறோம். ஸோ கைஸ், உங்களோட ஒப்பீனியன் என்ன? டெல்லி கேபிட்டல்ஸ் அணி அவங்களோட ஃபார்மை கண்டினியூ பண்ணி இந்த பர்டிகுலர் மேட்ச்லையும் ஜெயிப்பாங்களா, இல்லைனா குஜராத் டைட்டன்ஸ் அணி அவங்களோட ஹோமில் இது வரைக்கும் இன்வின்சிபிளாக தெரிஞ்சிருக்காங்க, அதையே கண்டினியூ பண்ணுவாங்களா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. And more importantly Tamil updates plus YouTube சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.